ஹாய் ஹலோ கேஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, நம்ம அஞ்சலி பண்ண எல்லா விஷயத்துக்கும் இப்போ வந்து எல்லாமே வந்து செயல்படுற கரெக்டாக பிளான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பைரவி வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, இந்த அஞ்சலி எப்படி சொன்னாலும் அதே மாதிரி வந்து போயிட்டு இந்த இலக்கியா கையில் வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா, அவங்க கையில் சத்தியத்தையும் வந்து வாங்கிடுறாங்க. நீ வந்து கௌதமை மட்டும் விட்டு போயிருமா, நான் வந்து அவனை நல்லபடியாக வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அவனை ஒரு செகண்டில் பணக்காரன் ஆக்குறோன்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி, நம்ம இலக்கியாவும் என்ன பண்ணாங்க, அவங்கள கொஞ்சம் சென்டிமெண்ட்டில் அடிச்சிட்டாங்களே, சத்தியம்லாம் வாங்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து எமோஷ்னல் ஆகிட்டாங்க. நம்ம வீட்டுக்காரர் எவ்வளோ பெரிய பணக்காரர் இருந்தார், பிஸ்னஸ் மேனாக இருந்தார், நம்ம அவருக்கு வந்து ரொம்ப வந்து கொடுமை பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க நினச்சிட்டாங்க. அதனால் இப்போ நான் வந்து அவரை விட்டு போயிடுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. இதை வந்து ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு நம்ம பைரவி என்ன பண்ணாங்கனாக்கா, எப்படியாவது வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரிச்சிடணும், நம்ம வந்து நம்ம பையனை நம்ம கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுனாக்கா, நம்ம அஞ்சலிக்கு ஒரே வந்து சந்தோஷம், இந்த மாதிரி வந்து சத்தி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம கௌதமுக்கு வந்து இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து மறைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம இலக்கியா என்னதான் வந்து பாடுபட்டாலும் மறைக்கிறதுக்காக கடைசியில் எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிருது. எப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா, நம்ம ரேவதி வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, எங்களுக்கு சத்தியமானதை வந்து பார்த்துட்டாங்க இல்லைங்களா. பார்த்ததும் என்ன பண்ணுறாங்க, இதை வந்து அப்படியே ஒரு வீடியோ வந்து எடுத்து வச்சுக்கிட்டு எடுத்துன்னு போயிட்டு வந்து நம்மளுக்கு காட்டுறாங்க. அதாவது இந்த கௌதம் கிட்ட காட்டினதுமே வந்து என்ன ஆகுது, கௌதமும் வந்து இதை பார்த்துட்டு பயங்கரமான ஷாக் ஆயிடுறாங்க. கௌதம் பார்த்துட்டு ரொம்ப வந்து அதிர்ச்சியில் அப்படியே வந்து கீழே ஃபோனை போட்டுறாரு. என்னடா இது, நம்ம பொண்டாட்டி வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிருன்னு வந்து சொல்லி வச்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் இந்த பைரவிக்கு சப்போர்ட்டாக வந்து பண்ணியிருக்காளே, எனக்கு சொத்து பத்தா முக்கியம், நான் முக்கியம் இல்லையா இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப வந்து மனசு உடஞ்சி போயிட்டாரு. இன்னொரு சைடு வந்து இந்த பைரவி வந்து போட்ட பிளான் வந்து நல்லா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த அஞ்சலி கூட. சரி, இப்போ நம்ம ரேவதி எடுத்துன்னு போய் வந்து சொன்னாங்களே, அது ரொம்பவே நல்லது தான். ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் நல்லதை தெரிஞ்சாலையும் நம்ம கௌதமுக்கு வந்து இப்போ பெரிய மன உடைச்சல் வந்து கொடுத்துச்சு இல்லை. இந்த விஷயம் தெரியாத இருந்திருந்தால் நம்ம கௌதமும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. நம்ம இலக்கியா மேலே இருக்கிற பாசம் வந்து போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம இலக்கியா மேலே இன்னும் பாசம் அதிகமாக தான் வரும். இன்னொரு பக்கம் வந்து கோபமும் வருது நம்ம கௌதமுக்கு, என்ன இது நம்மளுக்கு சொத்துக்காக நம்ம இப்படியெல்லாம் பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு. சரி, இந்த டைமில் வந்து நம்ம கௌதம் என்ன பண்ண போகிறாருனாக்கா, இந்த பைரவி வந்து சும்மா விட போகிறதுல போயிட்டு கழுத்தை நெரிச்சு கொன்னாலே கொன்னுருவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு கோவத்தில் தான் வந்து இருக்கார். என் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிக்கிறதுலேயே வந்து இருக்கீங்களே, அப்படி என்ன தான் பாவம் பண்ணாவா, இல்லை நான் என்ன தான் பாவம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம பைரவி கையில் வந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கு நம்ம பைரவி எந்த ஒரு பதிலுமே சொல்ல, நான் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணலன்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் வந்து அந்த ஃபோனில் இருக்கிற எவிடன்ஸை வந்து காட்டுறாங்க. காட்டினதுமே வந்து நம்ம பைரவி ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. இந்த நேரத்தில் வந்து இதை வச்சு வந்து அவங்கள தூக்கி ஜெயிலில் போடுவாரா, இல்லை வீட்டை விட்டு துரத்துவாரா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது சரியான தண்டனை வந்து கொடுப்பாரா, இல்லை மன்னிச்சு விட்டுருவாரா அப்படின்றத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி மறக்காமல் வீடியோக்கு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.